பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
லக்ஷ்மணா, இன்றைய யுத்தம் உனக்கும் எனக்கும் நடக்கும் கடைசி யுத்தம். இன்று நீ வாழ வேண்டும், இல்லை என்றால் நான் வாழ வேண்டும். ஆனால் வரலாறு இந்த இந்திரஜித்தை மறக்க கூடாது. யுத்தத்தில் அந்த கடவுளே வந்தாலும் கூட இந்த இந்திரஜித் பயப்பட மாட்டான். அஸ்திரங்களின் மழை பொழிவது போல் உன்னை தாக்கப் போகிறேன்.
இந்திரஜித்தனும் லக்ஷ்மணனும் இங்கு இருவரும் போர்க்களம் தன்னில் ஒருவர்க்கொருவர் சளைத்தவரல்ல வீரம் விளைப்பார்வில்லில். போராட்டம் இது பெரும் போராட்டம். வில்லிலிருந்து அம்புகள் தொடர்ந்து செல்லும் சென்று மோதும். இந்திரஜித்தனின் அம்பு மறைந்திடும், லக்ஷ்மணன் அம்பே நின்றிடும். ஒன்றை ஒன்று நேருக்கு நேரே மோதும், ஒன்று வீழும். உண்மை பொய்மை மோதிக்கொண்டால் உண்மை தானே வெல்லும். வஞ்சக போர் முறை வென்றது இல்லை, வஞ்சகர் வாழ்ந்ததும் இல்லை. வலிமை மட்டும் வெற்றி பெறாது, வாய்மையும் அங்கே வேண்டும். இந்திரஜித்தனும் லக்ஷ்மணனும் இங்கு இருவரும் போர்க்களம் தன்னில் ஒருவருக்கொருவர் சளைத்தவரல்ல வீரம் விளைப்பார்வில்லில். போராட்டம் இது பெரும் போராட்டம். நிலை குலைந்தாலும் நெறி தவறாத வீரம் வென்றே தீரும். வெல்வது லட்சியம் இருவர்க்குள்ளும் வேகம் வேகம் வேகம். வேகம் மட்டும் வென்றது இல்லை, விவேகம் அங்கே வேண்டும். வெறியில் வந்தவன் இந்திரஜித்தன் நெறிமுறை மறந்தான் போரில்.
வெறியுடன் வந்தவன் ராமனின் தம்பி நின்றான் நேர்மை வழியில். மறைந்தால் என்ன ஒளிந்தால் என்ன லக்ஷ்மணன் விடுவானா?
ராமபக்தியே லக்ஷ்மண சக்தி, தீமையை மாய்க்கும் சக்தி. தீமை ஒழியது தர்மம் வெல்லுது, தண்டனை இறைவன் தருவது. போர் என்றாலே ஒரு முடிவுண்டு, போர்க்களம் காணும் இன்று. யாருக்கு வெற்றி ஏன் இந்த ஐயம், தர்மம் தானே வெல்லும்.
இந்திரஜித்தனும் லக்ஷ்மணனும் இங்கு இருவரும் போர்க்களம் தன்னில் ஒருவருக்கொருவர் சளைத்தவர் அல்ல, வீரம் விளைப்பார் வில்லில்.
நான் ஸ்ரீராமனுடைய சேவகன். இது ஸ்ரீராமனின் ஆணை. இப்போது உன் தலையை எரித்துவிட்டு திரும்பி வரும்படி சொல்லி இருக்கிறார்.
லக்ஷ்மணா, நீ ஸ்ரீராமனின் ஆணையை நிறைவேற்ற வேண்டும். நானோ என் தேசத்தின் கௌரவத்தை காக்க வேண்டும். இந்திரஜித் உயிரோடு இருக்கும் வரை இந்த தேசத்திற்குள் விரோதி யாரும் வரக்கூடாது. நான் ஒருபோதும் விடமாட்டேன், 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 விடமாட்டேன்.
வாழ்க லக்ஷ்மணா, வாழ்க.
இதுதான் முடிவு என்றே தெரிந்தும் இதயம் அழுகின்ற நேரம். புது வரலாறு படைத்தவன் சிரமே தனியாக விழுந்தது தரைமேல். தாங்காது மனமே இனிமேல்.
இல்லை, இது உண்மை அல்ல, நடக்காது. பொய், பொய். என்னிடமே பொய் சொன்னதற்காக உங்கள் தலையை நான் எடுக்கிறேன் இப்போதே.
இலங்கேஸ்வரா, என்ன சொல்லுகிறாய் இலங்கேஸ்வரா? உன் தந்தையின் தலையை நீயே எடுக்கலாமா? இந்த சோகச் செய்தி உண்மைதான் இலங்கேஸ்வர மன்னா.
இல்லை, இது உண்மை அல்ல, உண்மையாக இருக்க முடியாது.
இதை நான் எப்படி நம்புவேன்? யாரிடம் தேவர்கள் கூட நெருங்க முடியாதோ? பூமி, ஆகாயம், பாதாளம், மூவுலகம் யாரை கண்டு நடுநடுங்குமோ? ராவணனை விட சூர வீரன், யமனை விட பராக்கிரமியான அப்படிப்பட்ட இந்திரஜித்தை காட்டிலே சுற்றி கொண்டிருக்கும் ஒரு சாதாரண மனிதன் தோற்கடித்து விட்டானாம், சாகடித்து விட்டானாம். இது உண்மையாக இருக்கவே முடியாது. தாத்தா அவர்களே, இதில் ஏதோ தவறு நடந்திருக்கிறது. அவனைப் போலுள்ள யாரையாவது இவர்கள் பார்த்திருப்பார்கள். நீங்களே பாருங்கள், என் மேகநாதன் இன்னும் சற்று நேரத்தில் அவன் வெற்றி செய்தியுடன் என்னை தேடி வருவான். வந்து சொல்லுவான், தந்தையே, நான் அந்த இரண்டு சகோதரர்களையும் அழித்து விட்டேன். இப்பொழுதே தாங்கள் என்னை அயோத்திக்கு அரசராக்கி ராஜாபிஷேகம் செய்யுங்கள். வாருங்கள், நாம் ராஜ்யாபிஷேகத்திற்கு ஏற்பாடு செய்வோம். சுகன், இப்பொழுதே நீ சென்று எல்லோரிடமும் சொல்லிவிடு, இளவரசர் இந்திரஜித் வெற்றி செய்தியுடன் வருவார். வாசல் கதவை திறந்து வைக்கும்படி சொல். போ. போ. எமது ஆணையை நிறைவேற்று. சுகன், இன்னும் ஏன் தாமதம் செய்கிறாய்? சுகன், என் ஆணையை உடனே நிறைவேற்று, உடனே நிறைவேற்று. வீரனே, நீ போ, நகரம் முழுவதும் வெற்றி கொண்டாட்டத்திற்கு ஏற்பாடு செய். என் ஆணையை உடனே நீ நிறைவேற்று. போ. நான் சொல்வது புரியவில்லை? என்னுடைய ஆணையை நிறைவேற்று. என் ஆணையை நிறைவேற்று, உடனே நிறைவேற்று. என் ஆணையை நிறைவேற்று. என் ஆணையை புரிந்து கொள். என் ஆணையை
மகாராஜா, தாங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? இனிமேல் இந்திரஜித் வரவே மாட்டான் மன்னவா.
வரமாட்டானா? ஏன் வரமாட்டான்? முதலில் நேராக தன் தந்தையை பார்க்கத்தான் வருவான். தான் பெற்ற வெற்றி செய்தினை முதலில் தன் தந்தையிடம் சொல்லிவிட்டு பிறகுதான் தன் மாளிகைக்கு செல்வான். இந்திரனிடமிருந்து பெற்ற அந்த பாணத்தை எடுத்துச் சென்றானே, அப்போதே இப்படி ஆகும் என்று எனக்கு தெரியாமல் போயிட்டே தாத்தா அவர்களே.
எனக்கு நன்றாக தெரியும், ஆனால் தங்களுக்குத்தான் தெரியவில்லை. தந்தை பாசமுள்ள அவன் திரும்பி வரவே மாட்டான்.
ஏன் ஏன்
ஏனென்றால் அவன் இறந்து விட்டான்.
இறந்து விட்டானா?
ஆ, இறந்து விட்டான். இந்திரஜித் இறந்து விட்டான்.
<laughs> மரணமா? அது உங்களை போன்ற ஆட்களுக்கு இந்திரஜித்து அது எப்படி நெருங்கும்?
மகாராஜா அவர்களே, இந்திரஜித்துக்கு மரணம் தானாக வரவில்லை, தங்கள் அகங்காரத்தால் தான் வந்தது.